காலையில் கூட ஒருத்தர் வந்தாங்க. இப்போ ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ரெண்டு மாடு வாங்கிட்டு போனாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தேன் ரெண்டு மாட்டையும்.
ஆமாம், சொல்லியிருந்தாரு. ஆமாம்,
அது நல்லா இருக்கு, இந்த ரெண்டு மாடு கொடுக்குன்னு நாலு பல்லு ஒன்று, ரெண்டு பல்லு ஒன்று, ஆறு பல்லு ஒன்று, ரெண்டு பல்லு ஒன்று கொடுத்தேன்.
என் பேர் முத்துசாமி.
சரிங்க.
நான் மேற்கு ராஜாபாளையத்துலேருந்து வரேங்க.
சாமி ஆயா பெரியாயி கொடுக்குற முதல்ல பத்து லட்ச ரூபா முதல்ல.
ஏற்கனவே ரெண்டு மாடு வாங்கியிருக்கேன் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி.
ஓ, ஒரே மாதத்தில் ரெண்டாவது டைம் வந்து வாங்குறீங்க.
ஆமாம், வாங்குகிறேன்.
சரிங்கண்ணா. ஃபஸ்ட் டைம் வாங்கின மாடு என்ன ரகண்ணா?
ஒன்று ரெண்டுமே ஹெச்எஃப் தான்.
ஆ, எப்படிண்ணா?
மனசுக்கு பிடிச்சிருக்கு, மாடுடைய லட்சணம் நல்லா இருக்குது, அதனால் வாங்குகிறேன்.
சரிங்க.
ரெண்டாவது இந்த இடத்துல வாங்கினா கொஞ்சம் ராசியாக இருக்குது அப்படிங்கிறதுனால வாங்கியிருக்கேன். என்னன்னா மாட்டில் ஏதாவது மிஸ்டேக்னா இவங்ககிட்ட நேரடியாக கேட்கலாம்.
ம்,
சந்தையில் வாங்கினா அதை கேட்க முடியாது.
ஓகே.
யார் என்னன்னே நமக்கு தெரியாமல் போயிடும்.
அவ்வளோ கறக்கு இவ்வளோ கறக்குன்னு சொல்லுவாங்க, நமக்கு நம்பகத்தன்மை இருக்காது.
அது சொல்லுவாங்க, கறக்க கறக்க முடியாது, கேட்கலாம்.
ஆ, இங்கன்னா நம்ம கேட்கலாம். ம், சரிங்கண்ணா.
ஆமாங்க, நான் ஏற்கனவே வந்ததுனால டக்குன்னு வாங்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை, நம்பிக்கை தான்.
ஓகே, ஒரு நம்பிக்கையில் வந்து நீங்கள் வாங்கி.